வணக்கம். நிறைய மாணவர்கள் டுவெல்த்து எக்ஸாம் எழுதிட்டு அடுத்து மேற்கொண்டு என்ன படிக்கலாம் அப்படின்னு ஆழ்ந்த யோசனையில் இருப்பீங்க. ஒருவேளை நீங்கள் டுவெல்த்தில் பயோமேக்ஸ் குரூப் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மேற்கொண்டு படிக்க என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் முழுமையாக எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுடைய எதிர்காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு வீடியோவாக வந்து இருக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய ஆப்ஷன்களை தான் நான் சொல்ல போகிறேன். எது சிறந்த படிப்பு அப்படின்லாம் நான் சொல்ல போகிறதில்ல. ஸோ நான் என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத சொல்லிடுறேன். அதில் இருக்கக்கூடிய நீங்கள் இதை படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு என்ன விஷயங்கள்லாம் வந்து தெரிய வரும், உங்களுடைய வேலை வாய்ப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத தான் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன். இதில் இருந்து உங்களுக்கு விருப்பமான ஒரு படிப்பை நீங்கள் தேர்வு செஞ்சுக்கிறது உங்களுடைய கடமை. சரி, நான் வேறு ஒரு குரூப் எடுத்திருக்கேன், எனக்கும் இந்த மாதிரி வந்து ஆப்ஷன்ஸ் என்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் நீங்கள் என்னுடைய இணையதளமான டெக்தமிழன் டாட் இன் அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு போங்க. போனீங்க அப்படின்னா ஹையர் ஸ்டடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேப் இருக்கும். இதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இங்கே ஏகப்பட்ட பதிவுகள் இருக்கும். உதாரணத்திற்கு ஒரு பைலட் ஆகிறது எப்படி, அதே மாதிரி காமர்ஸ் குரூப் எடுத்த மாணவர்களுக்கு மேற்படிப்பிற்கு என்னென்ன ஆப்ஷன்ஸ் இருக்குது, இந்த மாதிரி நீட் தேர்வு என்றால் என்ன, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை நான் தொகுத்து இதில் எழுதிக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த பதிவுகள் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஒருவேளை இது ரெண்டுலேயுமே இல்லை அப்படின்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் இப்போ என்ன கோர்ஸ் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன டவுட் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா அடுத்து உங்களுக்காக ஒரு வீடியோவை நான் கண்டிப்பாக வந்து போடுறேன். இப்போ வாங்க டுவெல்த்தில் பயோமேக்ஸ் குரூப் எடுத்து படித்தவங்களுக்கு இருக்கக்கூடிய ஹையர் ஸ்டடி ஆப்ஷன்ஸை நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். சரி, நம்ம டுவெல்த்தில் பயோமேக்ஸ் குரூப் எதற்காக எடுக்கிறோம்? ஏன்னா நீங்கள் எதற்காக அதை வந்து தேர்வு செஞ்சீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சாதான் அதற்கடுத்து உங்களுடைய கெரியரை நீங்கள் தேர்வு செய்ய முடியும். நம்ம எல்லாரையுமே, அதாவது நல்லா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா பயோமேக்ஸில் சேர்த்து விட்ருவாங்க. அதற்கு முக்கியமான காரணம் என்னென்னா, இது படித்தோம்னா தான் வந்து டாக்டர் ஆக முடியும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா டுவெல்த்தில் நீங்கள் எவ்வளவு மார்க் எடுத்தாலும் சரி, நீங்கள் நீட் தேர்வு எழுதி அதில் ஹையஸ்ட் மார்க் பெற்றால் மட்டும்தான் உங்களுக்கு கவர்மெண்ட் காலேஜஸில் நீங்கள் எம்பிபிஎஸ் படிக்க முடியும். பட் அது ரொம்ப வந்து ஒரு டஃப்பான விஷயமா நிறைய பேருக்கு மாறிக்கிட்டு இருக்கு. ஸோ நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, மருத்துவ அதாவது நீட் எழுதுனா எம்பிபிஎஸ்க்கு மட்டும்தான் போக முடியும், மற்றது எதுக்குமே மற்ற வாய்ப்புகள் பற்றி அவங்களுக்கு வந்து தெரிகிறது இல்லை. பட் நிறைய வாய்ப்புகள் வந்து இருக்குது. இன்ஃபேக்ட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நீட் தேர்வு எழுதாமல் கூட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மெடிக்கல் ஃபீல்டுலேயே வந்து படிக்க முடியும். ஸோ அந்த ஆப்ஷன்ஸ் ஒவ்வொன்றா வந்து இப்போ வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒவ்வொரு ஆப்ஷனும் ஒரு முக்கியமான ஆப்ஷன். அதில் இருக்கக்கூடிய வாய்ப்புகளை பாருங்கள்.
என்னென்ன நீங்கள் படித்து தெரிஞ்சுக்க போகிறீங்க அப்படிங்கிறத பாருங்கள். நீங்கள் நல்ல கோர்ஸை தேர்வு பண்ணுங்கள். சரி, முதல்ல இருக்கக்கூடிய வாய்ப்பு பயோமேக்ஸ் ஸ்டூடெண்ட்டுக்கு என்ன இருக்குது அப்படின்னா எம்பிபிஎஸ் தான். ஸோ உங்கள் அனைவருக்குமே அது தெரிஞ்சிருக்கும், நீட் தேர்வு அப்படிங்கிறது கட்டாயம். நீங்கள் நீட் தேர்வு எழுதி அதில் ஹையஸ்ட் மதிப்பெண்களை பெற்றீங்க அப்படின்னா மட்டும்தான் உங்களுக்கு கவர்மெண்ட் காலேஜில் உங்களுக்கு இடம் கிடைக்கும். ஐந்தரை ஆண்டுகால இந்த படிப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கவர்மெண்ட் காலேஜில் படிச்சீங்க அப்படின்னா ரெண்டாயிரம் முதல் பதினான்காயிரம் வரைக்கும் தான் ஆண்டுக்கு வந்து ஃபீஸ் இருக்கும். இதே இது நீங்கள் வந்து நீட் தேர்வில் பாஸ் ஆகிட்டீங்க, பட் வந்து கவர்மெண்ட்டில் இடம் கிடைக்கல அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா மேனேஜ்மெண்ட் கோட்டாவில் வந்து நீங்கள் இடம் வாங்கி நீங்கள் வந்து படிக்க முடியும் தனியார் கல்லூரிகளில். வெளிநாட்டில் போயிட்டு நீங்கள் சேர்ந்து படிக்கணும்னாலும் நீட் தேர்வு அப்படிங்கிறது கண்டிப்பாக அவசியம். சரி, ஒருவேளை உங்களுக்கு நீட் தேர்வு எழுதிட்டீங்க, தேர்ச்சியும் பெற்றுட்டீங்க அப்படின்னா, ஆனால் உங்களுக்கு இடம் கிடைக்கல எம்பிபிஎஸ்க்கு அப்படின்னா நீங்கள் அடுத்து பிஏஎம்எஸ், அதாவது இளங்கலை ஆயுர்வேத மருத்துவம் அப்படிங்கிற படிப்பு படிக்கலாம். இதுவும் கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டாக்டர் மாதிரி தான். அதாவது ஆயுர்வேத டாக்டரை வந்து நீங்கள் பணியாற்றுவீங்க. ஐந்தரை ஆண்டுகள் கொண்ட படிப்பு தான் வந்து இது. ஸோ இதை நீங்கள் படிக்கிறதன் மூலமாகவும் நீங்கள் ஒரு டாக்டரை வந்து பணியாற்ற முடியும். அதற்கு அடுத்து பல் மருத்துவம் பிடிஎஸ் அப்படிங்கிறது. ஸோ இது ஐந்து ஆண்டுகால படிப்பு. இந்த படிப்பையும் நீங்கள் படிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் நீட் தேர்வு எழுதி தேர்ச்சி பெறுவது அவசியம். அதற்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பிஹெச்எம்எஸ் அப்படிங்கிற ஒரு படிப்பு இருக்குது. இளங்கலை ஹோமியோபதி மருத்துவம் மற்றும் அறுவை சிகிச்சை அப்படிங்கிறது தான் இந்த படிப்பு. இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாக்டர் படிப்பு தான், ஐந்து ஆண்டுகால படிப்பு. ஸோ கவர்மெண்ட் காலேஜில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் தௌசண்ட்லேருந்து டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் வரைக்கும் செலவாகும். ப்ரைவேட் காலேஜஸில் ஒரு இயருக்கு ஒரு லட்சத்துலேருந்து ரெண்டரை லட்சம் வரைக்கும் அதிகபட்சமாக செலவாகும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதையும் நீங்கள் படிக்கிறதுக்கு நீட் தேர்வு அப்படிங்கிறது அவசியம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நீட் தேர்வு எழுதலை, எனக்கு அது வேண்டாம், அதுலேருந்து எனக்கு வந்து கவர்மெண்ட் காலேஜஸில் சீட்டு வந்து கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்க ஸ்டில் உங்களுக்கு மருத்துவம் சார்ந்த ஒரு படிப்பை தான் படிக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் பிஎஸ்சி நர்சிங் அப்படிங்கிறத வந்து தேர்வு செய்யலாம். ஸோ இது நான்கு வருட இளங்கலை படிப்பாக வந்து இருக்குது. ஸோ இதை நீங்கள் படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கு staff nurse, clinical nurse specialist, nurse educator, public health nurse இந்த மாதிரி பல்வேறு பணி வாய்ப்புகள் வந்து கிடைக்கும். கவர்மெண்ட் காலேஜில் இதை நீங்கள் படிக்கணும் அப்படின்னா குறைந்தபட்சம் எட்டாயிரத்துலேருந்து செலவாகும். அதே இது தனியார் கல்லூரிகளில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்துலேருந்து அதிகமாக வந்து செலவாகும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இதில் சில காலேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நேட் நீட் தேர்வில் தேர்ச்சி அடைகிறது அவசியம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் சில காலேஜஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீட் தேர்வில் நீங்கள் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலைனாலும் கூட உங்களுக்கு சீட் வந்து கொடுக்குறாங்க. அதற்கு அடுத்த படிப்பு என்னென்னா B Pharm, bachelor of pharmacy. So இதுவும் ஒரு நான்கு வருட படிப்பு தான். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மருத்துவத்துறை சார்ந்து அதில் இருக்கக்கூடிய மருந்துகள் அது எப்படி தயாரிக்கிறாங்க, எப்படி உடலோடு வந்து அது தொடர்பு கொள்ளுது என்பது உள்ளிட்ட பல்வேறு விஷயங்களை தான் நீங்கள் பிஃபார்மில் வந்து படிப்பீங்க. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்யூனிட்டி ஃபார்மசிஸ்ட், ஹாஸ்பிட்டல் ஃபார்மசிஸ்ட் இந்த மாதிரி பல்வேறு வேலை வாய்ப்புகளை வந்து நீங்கள் இதில் பெற முடியும். சரி, அதுக்கடுத்து இப்போ வந்து மருத்துவ ஃபீல்டே எனக்கு வேணாம், நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா நான் இன்ஜினியரிங் படிக்க போகிறேன், நான் வந்து பயோமேக்ஸ் ஸ்டூடெண்ட்டாக இருந்து ஒரு பெஸ்ட்டு இன்ஜினியரிங் கோர்ஸை நான் எப்படி தேர்வு செய்கிறது அப்படிங்கிறத வந்து கண்டிப்பாக வந்து நிறைய பேர் வந்து கேட்க அதிக வாய்ப்பு இருக்குது. அதற்கு முன்னாடி ஒரு சில விளக்கங்களை நான் சொல்லிடுறேன். இப்போ பொதுவாக என்ன ஒரு நடைமுறை இருக்குது அப்படின்னா, நீங்கள் பயோமேக்ஸ் எடுத்து படுத்த படித்தாலும் சரி, கம்ப்யூட்டர் சயின்ஸ் சயின்ஸ் எடுத்து படித்தாலும் சரி, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங் தேர்வு செய்யும்போது அவங்க என்ன பண்ணுறாங்க, நேரடியாக சிவில் இன்ஜினியரிங் இல்லைன்னா mechanical engineering, E C E, triple E இந்த மாதிரி ஒரு நான்கு ஐந்து பிரபலமான படிப்புகளை தான் வந்து தேர்வு செஞ்சு அவங்க படிக்கிறாங்க. இதனால் என்ன நடக்குது அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, நீங்கள் ஒரு வேலைக்கு போகும்போது உங்களுக்கு காம்படிஷன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரொம்ப வந்து ஹெவியாக இருக்கும். அதே சமயம் நீங்கள் ஒரு கம்ப்யூட்டர் சயின்ஸ் எடுக்காமல் நீங்கள் வந்து ஒரு பயோமேக்ஸ் எடுத்திருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கூடுதலான ஒரு அட்வான்டேஜ் இந்த பொறியியலில் வந்து இருக்குது. அது என்ன அப்படின்னா, நீங்கள் ஒரு சிறப் ஒரு சில தனித்துவம் வாய்ந்த பொறியியல் கோர்ஸுகளை வந்து தேர்வு செய்ய முடியும். உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் நீங்கள் படிக்க முடியும். ஸோ பயோமெடிக்கல் இன்ஜினியரிங் அப்படிங்கிறது என்னென்னா, ஒரு பொறியியல் துறையையும் ஒரு மருத்துவத்துறையையும் இணைக்கிறதா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பாண்டாக வந்து ஒரு பாலமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பொறியியல் துறை வந்து இருக்கும். உதாரணத்துக்கு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா மருத்துவத்துறைக்கு தேவையான கருவிகள் வடிவமைப்பு இது குறித்து வந்து நீங்கள் படிப்பீங்க, இது குறித்த வேலைக்கு தான் வந்து நீங்கள் போவீங்க. ஸோ வந்து கிட்டத்தட்ட ஒரு மருத்துவத்துறையோடு வந்து இணைந்து தான் வந்து நீங்கள் செயல்படுவீங்க. ஸோ இதற்கான ஆண்டுகள் வந்து பார்த்திங்கன்னா நான்கு வருடம் தான். ஸோ நீங்கள் வேலைவாய்ப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா பயோமெடிக்கல் இன்ஜினியராக போக முடியும். அதே மாதிரி clinical engineer, bio materials scientist இந்த மாதிரி பல்வேறு வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அதற்கடுத்து பயோ கெமிக்கல் இன்ஜினியரிங். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு கெமிக்கல் ரிலேட்டடாக வந்து நீங்கள் படிப்பீங்க. ஒரு மெடிக்கலுக்கும் கெமிக்கல் எப்படி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுது அப்படிங்கிறது ரிலேட்டடாக தான் வந்து பார்ப்பீங்க. நீங்கள் வந்து இதில் வந்து படிப்பீங்க. ஓகேங்களா? ஸோ இதில் பயோ ப்ராசஸிங், ஃபெர்மெண்டேஷன் டெக்னாலஜி இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை நீங்கள் வந்து கற்றுப்பீங்க. வேலைவாய்ப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் biochemical engine engineer, research scientist இந்த மாதிரி உங்களுக்கு ஏகப்பட்ட வேலைவாய்ப்புகள் இருக்குது. அதற்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா என்விரான்மெண்டல் இன்ஜினியரிங். ஸோ வந்து பார்த்திங்கன்னா இப்போது சுற்றுச்சூழல் கான்சியஸ் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப வந்து அதிகரிச்சுக்கிட்டு இருக்குது. ஸோ இதனால் இந்த என்விரான்மெண்டல் இன்ஜினியர்ஸுக்கான தேவையும் வந்து பார்த்திங்கன்னா தொடர்ச்சியாக வந்து அதிகமாகிட்டு இருக்குது. ஸோ நீங்கள் இந்த கழிவு மேலாண்மை, சுற்றுச்சூழல் மாசுபாடு இதையெல்லாம் வந்து எப்படி வந்து நீங்கள் மேம்படுத்துறது அப்படிங்கிறத இந்த இன்ஜினியரிங்கில் வந்து நீங்கள் படிப்பீங்க. ஸோ இதற்கான தேவையும் வந்து அதிகமாக இருக்கிறதுனால உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து இருக்கும். உதாரணத்துக்கு environmental engine engineer, environmental consultant, water management specialist, இந்த மாதிரி பல்வேறு வேலை வாய்ப்புகளுக்கு நீங்கள் போக முடியும். அதற்கடுத்து என்ன அப்படின்னா அக்ரிகல்ச்சரல் இன்ஜினியரிங். உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இப் வருங்காலத்தில் வேளாண்மை அப்படிங்கிறது தான் ஒரு முக்கியமான ஒரு துறையாக வந்து இருக்க போகுது. ஸோ வேளாண்மை துறைக்கு தேவையான உபகரணங்கள் தயாரிப்பு, வேளாண்மை துறையை மேம்படுத்துவதற்கு நம்ம செய்ய வேண்டிய விஷயங்கள் அனைத்தையுமே செஞ்சு கொடுக்குறது யார் அப்படின்னா இந்த அக்ரிகல்ச்சரல் இன்ஜினியரிங் படித்த பொறியியல் பட்டதாரிகள் தான். ஸோ உதாரணத்துக்கு நீங்கள் என்னென்னலாம் படிப்பீங்க அப்படின்னா designing farm machinery, precision agriculture, renewable energy in agriculture, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களை வந்து நீங்கள் படிப்பீங்க. ஸோ நீங்கள் எப்படி வேலைக்கு போவீங்க அப்படின்னா agricultural engineer, water management engineer, food processing engineer, இந்த மாதிரி பல்வேறு வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து கொட்டி கிடக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து இன்ஜினியரிங்கில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பெஷலான சில கோர்சஸ். இது தவிர நீங்கள் உங்களுக்கு இன்ஜினியர், அதாவது சிவில் இன்ஜினியரிங் பிடிச்சிருக்கு, எனக்கு இசிஇ பிடிச்சிருக்கு, எனக்கு ட்ரிபிள் இ பிடிச்சிருக்கு, எனக்கு வந்து மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் பயோமேத் எடுத்து படிச்சிருக்கீங்க. ஸோ நீங்கள் தாராளமாக எந்த இன்ஜினியரிங் பிரிவை வேணாலும் நீங்கள் தேர்வு செஞ்சு படிக்க முடியும். அனைத்திற்குமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தகுதி வாய்ந்தவர்கள் தான். பட் இதெல்லாம் எடுத்து படிக்கும்போது, இந்த மாதிரி ஸ்பெஷலைஸ்டான கோர்சஸ் நீங்கள் எடுத்து படிக்கும்போது உங்களுக்கு காம்படிஷன் ரொம்ப குறைவாக இருக்கும். வேலை வாய்ப்புகள் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஈஸியாக வந்து கிடச்சிரும். சரி, எனக்கு மருத்துவத்துறையும் வேண்டாம், நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இன்ஜினியரிங் வேண்டாம், நான் வந்து டிகிரி சார்ந்து வந்து படிக்க நினைக்கிறேன் அப்படின்னா எனக்கு ஸ்பெஷலாக என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்தந்த வாய்ப்புகள் கண்டிப்பாக வந்து இருக்குது. உதாரணத்துக்கு பிஎஸ்சி பயோடெக்னாலஜி. ஸோ வந்து பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு த்ரீ இயர் கோர்ஸு. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு உயிரியல் துறையை, அதாவது பயாலஜியையும் தொழில்நுட்பத்துறையையும் வந்து பார்த்திங்கன்னா இணைக்கக்கூடிய ஒரு படிப்பு தான் வந்து இந்த பயோடெக்னாலஜி. ஓகேங்களா? இதை நீங்கள் படிக்கிறதன் மூலமாக ரிசர்ச் சயின்டிஸ்ட்டு, பயோடெக் அனலிஸ்ட்டு, இந்த மாதிரி ஃபுட் டெக்னாலஜிஸ்ட்டு, இந்த மாதிரி பல்வேறு வேலை வாய்ப்புகளை நீங்கள் பெற முடியும். கண்டிப்பாக பிஎஸ்சி பயோடெக்னாலஜி அப்படிங்கிறது உங்கள் உங்கள் பகுதிகளில் இருக்கக்கூடிய கல்லூரிகள்லேயே வந்து அதிக இடங்கள் வந்து கிடைக்கும். பட் நிறைய பேர் அதை வந்து தேர்வு செஞ்சு படிக்க மாட்டாங்க. பட் நீங்கள் அதை தேர்வு செஞ்சு படிச்சீங்க அப்படின்னா உங்களுக்கான வேலை வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி பிஎஸ்சி மைக்ரோபயாலஜி. ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் பாக்டீரியா, வைரஸ், பூஞ்சைகள் இது குறித்து வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து இந்த பாடப்பிரிவில் வந்து படிப்பீங்க. ஸோ இதில் நீங்கள் படிக்கிறதன் மூலமாக ரிசர்ச் சயின்டிஸ்ட்டு, மைக்ரோபயாலஜிஸ்ட் இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பல்வேறு வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்று ஆண்டுகள் எடுக்கக்கூடிய ஒரு படிப்பு தான். ஸோ நிறைய கவர்மெண்ட் காலேஜஸில் வந்து பார்த்திங்கன்னா ப்ரைவேட் காலேஜஸ்லேயும் சரி இதற்கான பிரிவுகள் வந்து அதிகமாக வந்து தொடங்கி வந்து வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ நீங்கள் சேர்ந்து அதில் வந்து படிக்கலாம். அதற்கு அடுத்த படிப்பு என்னென்னா B S C nutrition and dietetics. So வந்து உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், இப்போ நிறைய பேருக்கு இந்த ஃபுட் கான்சியஸ் அதே மாதிரி ஹெல்த் கான்சியஸ் வந்து அதிகமாக வந்து வந்திருக்கு. ஸோ இதனால் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நியூட்ரிஷனிஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா அதிகமாக வந்து கன்சல்ட் பண்ணுறாங்க. எப்படி வந்து நான் உணவு எடுத்துக்கணும், எப்படி என்னுடைய ஹெல்த்தை வந்து மேனேஜ் பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை வந்து நிறைய மக்கள் வந்து அணுக ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ அதற்கான தேவையும் வந்து இப்போ அதிகரிச்சுக்கிட்டே இருக்குது. உதாரணத்துக்கு பெரிய பெரிய ஆட்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு தேவையான இந்த நியூட்ரிஷனிஸ்ட்டை வந்து பார்த்திங்கன்னா ஸ்பெஷலாக வந்து அவங்க வந்து பணியில் வந்து அமர்த்திக்கிறாங்க. ஸோ இதற்கான வேலை வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால நீங்கள் இந்த படிப்பையும் வந்து தேர்வு செஞ்சு கண்டிப்பாக வந்து படிக்கலாம். அதற்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா பிஎஸ்சி ஃபிசியோதெரப்பி. ஸோ நீங்கள் ஒரு கிளினிக்கில் வந்து சேர்ந்து வேலை பார்க்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஹாஸ்பிட்டலில் வந்து ஈஸியாக சேர்ந்து வேலை பார்க்கலாம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆக்சிடெண்ட்டுக்கு அப்புறமா இல்லைன்னா ஒரு நோய்க்கு அப்புறமா உங்களுக்கு ஒரு முடக்குவாதம் ஏற்படுது அப்படின்னா அதில் இருந்து இப்போ உங்களை எப்படி மீட்கிறது அப்படிங்கிறதான படிப்பை தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இதில் வந்து படிப்பீங்க. ஸோ வேலை வாய்ப்புகள் இதில் வந்து கண்டிப்பாக வந்து அதிகமாக இருக்குது. நீங்கள் சுயமாகவும் வந்து பார்த்திங்கன்னா வேலை வாய்ப்பு வந்து செய்ய முடியும். இல்லைன்னா ஏதோ ஒரு ஆர்கனைசேஷனோட இணைந்தும் வந்து நீங்கள் வேலையில் வந்து ஈடுபட முடியும். அதற்கு அடுத்த படிப்பு என்ன அப்படின்னா B S C cardiac care technology. So இதுவும் ஒரு மூன்று வருட இளங்கலை படிப்பு தான். ஸோ நீங்கள் நிறைய மருத்துவமனைக்கு போகிறீங்க, இல்லைன்னா வந்து ஒரு ஸ்கேன் எடுக்க போகிறீங்க அப்படின்னா அங்கே வந்து ஸ்பெஷலிஸ்ட் டெக்னீஷியன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இருப்பாங்க. அதற்கான படிப்பு தான் வந்து பார்த்திங்கன்னா இது. ஸோ கார்டியாக் டெக்னாலஜிஸ்ட், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கேத்லேப் டெக்னீஷியன், இந்த மாதிரி பல்வேறு வேலை வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இதில் வந்து இருக்குது. ஸோ கவர்மெண்ட் காலேஜஸில் இதுக்கான இட வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். மேபி வந்து உங்கள் சர்க்கிளில் இருக்கக்கூடிய ப்ரைவேட் காலேஜஸ், அதே மாதிரி கவர்மெண்ட் காலேஜஸில் இந்த படிப்பு வந்து இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் தேடி கண்டுபிடிச்சி இதில் சேர்ந்து நீங்கள் படிக்கலாம். சரி, ஃபைனலாக நம்ம வந்து வந்துட்டோம். ஸோ இந்த படிப்புகள் மட்டும்தான் இருக்காங்க, வேறு எதுவும் படிப்புகள் இல்லையா, நீங்கள் வேறு எதையுமே வந்து சொல்லலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா நான் காமனாக இருக்கக்கூடிய எந்த ஒரு படிப்பையுமே இங்கே உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணலை. இருக்கக்கூடிய சிறப்பான, அதாவது தனித்துவமான, நிறைய பேருக்கு தெரியாத அதிக வேலைவாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய சில பிரிவுகளை தான் இங்கே வந்து நான் உங்களுக்கு வந்து சொல்லியிருக்கேன். இதை தவிரவும் உங்களுக்கு நிறைய ஏகப்பட்ட வாய்ப்புகள் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து வெளியில் வந்து இருக்குது. ஸோ நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஆலோசனை ஒன்றே ஒன்று தான். யாராவது சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கண்ணை மூடிக்கிட்டு ஒரு படிப்பில் வந்து போய் சேர்ந்தீங்க அப்படின்னா எதிர்காலத்தில் நீங்கள் யோசிக்கும் போது உங்களால் வந்து கண்டிப்பாக பேக்கில் வர முடியாது. ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா இப்போ உங்களுக்கு டுவெல்த்து முடிச்சுட்டு மேற்படிப்பை தேர்வு செய்கிறதுக்கு நல்லா வந்து உங்களுக்கு கா விடுமுறை தினங்கள் வந்து இருக்குது. ஸோ இந்த பீரியடில் நீங்கள் நிறைய பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணுங்கள். இப்போ என்னோடய வீடியோ பார்த்துருக்கீங்க, அதே மாதிரி இன்னும் நிறைய பேர் வந்து க உங்களுக்கு மேற்படிப்பு வாய்ப்புகள் குறித்து நிறைய கண்டென்ட் வந்து அவைலபிளாக ஆன்லைனில் வந்து இருக்கலாம். அதையும் வந்து நீங்கள் பாருங்கள். ஒவ்வொன்றையும் படித்தா வேலை வாய்ப்பு எப்படி இருக்கும், அடுத்து ஒரு பத்து வருடங்கள் இருபது வருடங்களில் எதற்கு வந்து அதிக ஒரு வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும், உங்களுக்கு எது பிடிச்சிருக்கு அப்படிங்கிற நிறைய விஷயங்களை வந்து நீங்கள் பாருங்கள். பார்த்துட்டு உங்களுடைய மேற்படிப்பை தேர்வு செய்யுங்க. ஏன்னா உங்களுடைய மேற்படிப்பை நீங்கள் என்ன தேர்வு செய்ய போகிறீங்களோ அதை நோக்கி தான் உங்களுடைய வாழ்க்கையும் வந்து அமைய போகுது. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக வந்து நீங்கள் இதை தேர்வு செய்யணும். ஸோ கண்டிப்பாக இந்த பதிவில் நீங்கள் ஒரு சில கோர்ஸுகளை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஒருவேளை நீங்கள் இந்த கோ இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்களுக்கும் இது தேவைப்படும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து அவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக அவங்களுக்கும் இது ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லான ஒரு வீடியோவாக இருக்கும்.
இது தவிர நான் வேறு ஏதாவது ஒரு கோர்ஸ் படிக்கிறேன், டுவெல்த்து எடுத்து படிச்சிருக்கேன், இல்லை எனக்கு இந்த கோர்ஸை பற்றி தெரியணும், இது நான் வந்து இப்போ உதாரணத்துக்கு ஒரு பைலட் எப்படி ஆகிறது, ஒரு சாஃப்ட்வேர் இன்ஜினியர் எப்படி ஆகிறது அப்படின்னு உங்களுக்கு பல்வேறு கேள்விகளும் வந்து கண்டிப்பாக இருக்கும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அதை வந்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் உங்களுக்கு இருக்கக்கூடிய டவுட்ஸை கிளாரிஃபை பண்ணுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன். Thanks for வாட்சிங். இது ஸ்ரீ டெக் டாக்ஸ். நான் உங்கள் ஸ்ரீதரன். வணக்கம்.